மொச்சை பயிறு கத்திரிக்காய் வச்சு சாப்ஸ் செய்து பார்க்கலாம். சாம்பார் சாதம், ரச சாதம், திருநெல்வேலி சொதி இல்லை மோர் குழம்போடு சேர்த்து சாப்பிட நல்லாயிருக்கும். வெரைட்டி ரைஸோடு சேர்த்து சாப்பிடும்போதும் இந்த சாப்ஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். அரை கப் அளவுக்கு மொச்சை பயிறு நல்லா கழுவிட்டு எட்டு ஒம்பது மணி நேரம் வரைக்கும் ஊற வச்சு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்து குக்கரில் ஏழு இல்லை எட்டு விசில் வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கணும். ஏழு இல்லை எட்டு கத்திரிக்காய் நீள துண்டாக வெட்டணும். பத்து பன்னிரெண்டு சின்ன வெங்காயம், இதையும் நீளமாகவே வெட்டி எடுத்துக்கலாம். சின்னதாக ரெண்டு தக்காளி பொடிசாக வெட்டி எடுக்கணும். ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு வெட்டி வச்சுருந்த வெங்காயம் கருவேப்பிலை சேர்த்து ஒரு நிமிஷம் வரைக்கும் வதக்கணும். வெங்காயம் லேசாக கலர் மாறினா போதும். இப்போ வெட்டி வச்சுருந்த தக்காளியை சேர்த்து வதக்கணும். தக்காளி வதக்கும் போதே தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துடலாம். அரை கப்பு தேங்காய், ஒரு ஸ்பூன் சோம்பு, ரெண்டு பல் பூண்டு, ரெண்டு இல்லை மூணு சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுக்கணும். தக்காளி சேர்த்து கொஞ்சம் வதக்குனதுக்கப்புறம் கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒன்றுலேருந்து ஒன்றரை டீஸ்பூன் வரைக்கும் மிளகாத்தூள், அதோட கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்து ஒரு நிமிஷம் வரைக்கும் வதக்கணும். அரைச்சி வச்சுருந்த தேங்காய் அதோட அரைக்கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்து நல்லா கலந்துட்டு வெட்டி வச்சுருந்த கத்திரிக்காவை மசாலாவோடு சேர்த்துடலாம். கத்திரிக்காவை மசாலாவோடு சேர்த்து நல்லா கலந்துட்டு ரெண்டு நிமிஷத்துக்கு மூடி போட்டு வச்சிடலாம்.
இப்போது வேக வச்ச மொச்சையை சேர்த்துடலாம். அதோட அரை கப் அளவுக்கு தண்ணியும் இருக்கும். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்துட்டு ரெண்டு நிமிஷம் வரைக்கும் மூடி போட்டு வேக விடணும். நடுவில் ஒன்று ரெண்டு தடவை நல்லா கிளறி விடணும். கத்திரிக்காய் நல்லா வெந்து மசாலா மொச்சையோடு சேர்ந்து வந்ததுக்கப்புறம் மூடி போட வேண்டாம். இப்போது ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயும் சேர்த்து நல்லா செவந்து வர்ற வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கணும். இந்த அளவுக்கு செவந்து வந்தால் போதும். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து நல்லா கலந்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம்.